முறவுகளே, நான் உங்கள் vithu. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் என்றால், அதாவது கீரிமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பெய்த மழையோட வந்து யாழ்ப்பாணத்தில் பல இடங்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குது. முழுமையான இடங்களை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ தற்பொழுது நிற்கிற இடம் வந்து கீரிமலை. அதுவும் இரவு நேரத்தில் இன்றைக்கு எப்படி அந்த கீரிமலை இருக்குது, அதோட பார்த்தீங்கன்னா பலத்த காற்றும் வீசி வீசி கொண்டிருக்கின்ற இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் எல்லாம் கொந்தளிக்குது. சரி வாங்க, எப்படி இருக்குதுன்னு முழுமையான காணொலியாக பார்க்க போகிறோம். பாருங்கோ, மறுபடி வந்து புயல் ஏற்பட்டிருக்குது. அதாவது வங்களா விரிகுடாவில் பார்த்தீங்கன்னா நாட்டின் நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதோட பார்த்தீங்கன்னா சீரற்ற காலநிலையால் வந்து மறுபடி வந்து பலத்த காற்றுகள் வந்து வீசி கொண்டிருக்கின்றது. இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்க எப்படி எல்லாம் இருட்டி போயிருக்குண்டு. பாருங்க எப்படி சரியா கொந்தளிக்குதாண்டு. ஏற்கனவே நான் முதல் ஒரு காணொலி ஒன்று போட்டுருவோம். பார்த்தீங்களா அலைய பாருங்க இன்றைக்கு எப்படி வேகமாக அடிக்குதாண்டு. இங்கே பாருங்க உருட்டுது. சரியான காற்று அடிச்சு கொண்டிருக்குது. ஆனால் இன்றைக்கு தான் புயல் அடிக்குது உண்மையில. ஏன்னா நேற்று நான் சொன்னேன், நான் நேற்று சில அரை மணி மணத்தியானங்கள் வந்து புயல் அடிக்க மாட்டேன். பாருங்க இன்றைக்கு தான் புயல் அதிகமாக அடிக்குது.
டேய், தண்ணி அடிக்க போகுது. இங்க ரோட்டை மேவி நிற்கிது, போயிடலாது. இது வந்து பெரிய ஒரு குளம். இது பெரிய குளம் பாருங்க, எல்லாத்தையும் மேவி நிற்கிது அப்படி தண்ணி. அங்கால வாய்க்கால் ஒன்றுமே தெரியல. வீட்டுக்குள்ளே தண்ணி நிற்கிது அப்படியே. மழையும் வந்துட்டுது. ஐயா, எதுக்கு பாம்பெல்லாம் நிற்குது வாரதா?
பத்து எல்லாம் பிரிச்சு போட்டு வந்து அதாவது முகரிக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டம்.
ஓ
முகரியில் தான் சரியான தண்ணி இருக்கு.
தண்ணி நிற்குதானே?
ஓ, இல்லாதால வெட்டி கடை ஏரியாவில் வந்து பார்க்கலாம். ஆனந்த கடை.
அப்படியா?
ம், முகரி.
அந்த சந்தி அந்த ரோடு மெயின் ரோடு மட்டுமே அந்த வெள்ளம் அப்படியே நிற்குது.
ஓ, அதால் அந்த வெட்டி கடை அடிக்கு போனால் தெரியும்.
சரி சரி. அண்ணா வந்து கிடங்கால வெட்டி விட்டு தண்ணியை ஓட விடுறார் பாருங்க.
வெட்டினபடியால் எல்லாத்தையும் அதுவும் இல்லை இல்லையா வைக்க கொண்டு வட்டி வேலை போய் அப்படியே பட்டுக்கோட்டை ராகி எடுத்து போகிறோம்.
இது பிளகு சுண்ணாத்துல வந்து நல்ல மழை பெய்து கொண்டு இருக்குது. இது வந்து கந்தரோடை பாருங்க. ரோட்டே மேவி நிற்குதாங்கால வெள்ளம். ஓ my God, போயலாது போயலாது போயலாது. ஏங்க தண்ணியோட வேகத்தை எப்படி போகுதுண்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டை வந்து கொஞ்ச நேரத்தால் மூடி மூட போகுது. ஏனென்றால் அப்படித்தான் வெள்ளம் நிற்கிது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வயல்வெளி. இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி உயரத்தில் வந்து தண்ணி நிற்கிது. எல்லாமே மூடப்பட்டு போயிருக்கு. சரியான காற்று அடிச்சு கொண்டு இருக்கு. அதோட பாருங்க அப்படி சரியா கொந்தளிக்குதாண்டு. ஆ மோசமா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கரையோட அந்த கடல் தண்ணி எல்லாம் நிற்கும். பார்த்தீங்கன்னா இப்போ கடல் தண்ணி வந்து எங்கே மட்டும் உள் வாங்கியிருக்கண்டு வேறங்கோ. இது சுனாமிக்கு அறிகுறியோ தெரியல. வேறுங்க அலைகளும் அப்படித்தான் அடிக்குது. என்னடா பாருங்க கடல் அலை எப்படி பொங்கி வருதுண்டு வேறங்க. உங்க ஒருத்தரையும் குளிக்க விடையில. காற்றை பாருங்க எப்படி காற்று அடிக்குதுண்டு வேறுங்க.
சரியா நான் காத்தடிச்சு கொண்டு இருக்குது. அதோட வேற மரங்கள் எல்லாம் அப்படி ஆடுதுண்டு. நான் இருட்டுக்க வந்ததால தெரியல ஒன்றுமே. மெயின் இடம் பாருங்க, கடல் வந்து சரியா க- கடல் கொந்தளிக்குது.